Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த திருநாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அனைவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலே யோவான் எழுதின சுவிசேஷம் 2வது அதிகாரத்துக்கு நேராக நாம் நம்முடைய வேத புஸ்தகத்தை திருப்புவோம். ஒரு குறுஞ்செய்தியை நாம் தியானிக்க தேவன் நமக்கு அதிலிருந்து உதவி செய்வாராக. இந்த யோவான் 2வது அதிகாரத்தில் நாம் பார்க்கும் பொழுது இயேசு கிறிஸ்து கானாவூர் கல்யாணத்திலே செய்ததான ஒரு அற்புதமான ஒரு காரியத்தை நாம் அதிலே வாசிக்கிறோம். இது எல்லாருக்கும் அறிந்திருக்கிறதான ஒரு வேத பகுதி தான். அடிக்கடி நாம் வாசித்து தியானிக்கிறதான ஒரு வேத பகுதி தான். ஆனாலும் அதிலே நாம் கவனிக்க வேண்டியதான ஒரு காரியத்தை இந்த நாளிலே தியானிக்க தேவன் நமக்கு உதவி செய்வாராக. 1வது வசனத்திலிருந்து 11வது வசனம் வரைக்கும் நாம் வாசிக்கும் பொழுது, 3வது நாளிலே கானா ஒரு கல்யாணம் நடக்கிறது கானா என்கிற ஊரிலே. அதற்கு இயேசுவும் அவருடைய தாயாரும் அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்பொழுது அந்த கல்யாண விருந்திலே திராட்சரசம் குறைவுபடுகிறது. குறைவுபட்டதான அந்த திராட்சரசத்தை மரியாள் கண்டு, இயேசுவின் தாயாகிய மரியாள் கண்டு இயேசுவினிடத்திலே போய் திராட்சரசம் குறைவாக இருக்கிறது என்று சொல்லும் பொழுது ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், ஸ்திரீயே உனக்கும் எனக்கும் என்ன, என் வேளை இன்னும் வரவில்லை என்று ஆண்டவர் அங்கே சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அதை தொடர்ந்து இயேசுவின் தாய் சொல்லுகிறார்கள், வேலைக்காரரை பார்த்து அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படியே நீங்கள் செய்யுங்கள் என்று இயேசுவின் தாய் வேலைக்காரரை பார்த்து சொல்லுகிறார்கள். அப்பொழுது இயேசு அங்கே வந்து அந்த கற்சாடிகளிலே தண்ணீரை நிரப்பச் சொல்லி அந்த தண்ணீரை திராட்சரசமாக மாற்றி விருந்து சாலைக்குள்ளே இருக்கிற பந்தி இருக்கிறவர்களுக்கு அந்த திராட்சரசத்தை கொண்டு போய் கொடுக்கும்படியாக சொல்லுகிறாள். அது இதுவரைக்கும் ருசித்திராத அருமையான ருசியுள்ள ஒரு திராட்சரசமாக அது இருக்கிறதை எல்லாரும் உணர்கிறார்கள், எல்லாரும் அதை சுவைக்கிறார்கள். அது நிமித்தம் எல்லாரும் மகிழ்ச்சி அடைகிற ஒரு சம்பவம் அதிலே சொல்லப்பட்டிருக்கிறதை நாம் அறிந்திருக்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த சம்பவத்திலே சொல்லப்பட்டிருக்கிற இந்த கற்சாடிக்கு நேராக நம்முடைய கவனத்தை கொஞ்சம் திருப்பும்படியாக கேட்கிறேன். ஏன் என்று சொன்னால், அநேகருடைய வாழ்வு இன்றைக்கு அந்த கற்சாடியை போலத்தான் இருக்கிறது.
அந்த கற்சாடி எப்படிப்பட்டதாக இருந்தது? அசட்டை பண்ணப்பட்டதாக இருந்தது. ஆனால் அது ஆச்சரியமுள்ளதாக மாறினது. அசட்டை பண்ணப்பட்டிருந்த ஒரு கற்சாடியை தேவன் ஆச்சரியமூட்டுகிற கற்சாடியாக மாற்றினார். Praise the Lord. உங்களுடைய வாழ்வும் இன்றைக்கு இந்த கற்சாடியை போல அசட்டை பண்ணப்பட்டதான ஒரு நிலைமையில இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் இன்றைக்கு இந்த வேத பகுதி மூலமாக நம்மை ஆச்சரியமூட்டுகிறதான நிலைமைக்கு வாழ்வுக்கு நடத்துவார் என்பதை இதை தியானிக்கும் பொழுது நாம் புரிந்து கொள்ளலாம். அல்லேலூயா. எப்படி என்று சொல்லி கேட்கும் பொழுது அந்த ரெண்டாவது அதிகாரம் யோவான் எழுதின சுவிசேஷம் ரெண்டாவது அதிகாரத்திலே நாம் பார்க்கிறோம். 6 கற்சாடிகள், 6வது வசனம் சொல்லுகிறது, யூதர்கள் தங்களை சுத்திகரிக்கும் முறைமையின்படியே ஒவ்வொன்று 2-3 குடம் தண்ணீர் கொள்ளத்தக்க 6 கற்சாடிகள் அங்கே வைத்திருந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த அசட்டை பண்ணப்பட்டிருந்த கற்சாடி என்று நான் சொன்னேன். அதுக்கு காரணம் என்னவென்று சொன்னால், இந்த கற்சாடியை யூதர்கள் தங்களுடைய வீடுகளின் வாசல்களிலே வெளிப்புறத்திலே வைத்திருப்பார்கள். இப்போ அதே போலதான் இங்கேயும் நடக்குது. உள்ளால தடபுடலா விருந்து நடக்குது. உள்ளால எல்லாரும் பயங்கரமா சாப்பிட்டு அவர்கள் விருந்திலே இன்பம் கழித்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கற்சாடியோ வீட்டுக்கு வெளியே, விருந்து சாலைக்கு வெளியே அது ஒதுக்கப்பட்ட ஒரு இடத்திலே கிடக்கிறது. கொஞ்சம் யோசித்து பாருங்கள், கற்பனை செய்து பாருங்கள். இந்த கற்சாடிக்கு வாய் இருந்தது என்று வைத்துக் கொள்வோம். இந்த கற்சாடிக்கு வாய் இருக்கிறது அப்படின்னு நம்ம கற்பனையில வைத்து கொண்டோம்னால் இந்த கற்சாடி என்ன நினைக்கும், என்ன பேசும்? உள்ளால விருந்து நடக்குது, உள்ளால எல்லாரும் நல்ல வயிறு நிறைய மூக்கு பிடிக்க சாப்பிட்டுட்டு இருக்கிறான். நான் இங்க ஓரமா வெளியே கிடக்கிறேன். புரியுதுல? அப்படித்தானே அது நினைத்திருக்கும். 6 கற்சாடிகளும் அப்படித்தானே அது நினைத்திருக்கும். இதை ஏன் கற்பனை பண்ணி பார்க்க வேண்டும் என்று நான் சொன்னேன் என்றால், இன்னைக்கு அநேகருடைய வாழ்வு இப்படித்தான் இருக்கிறது. நம்முடைய ஜீவியமும் நிறைய நேரத்தில் நம்ம இப்படித்தான் யோசிக்கிறோம். மற்றவர்களுக்கெல்லாம் ஆசீர்வாதம் கிடைக்கிறது, ஆனால் நானோ இன்னும் இருந்த நிலைமையிலேயே இருக்கிறேன். அவர்களுக்கெல்லாம் வயிறார ஆகாரம் கிடைக்கிறது, ஆனால் நானோ பசியினால் தவிக்கிறேன். அவர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறது, எனக்கோ முயன்று முயன்று பார்த்தும் ஒன்றும் கிடைக்கவில்லை. அவர்களுடைய பிள்ளைகளுக்கெல்லாம் திருமணம் எளிதாக நடக்கிறது, என்னுடைய பிள்ளைகளுக்கு எதுவுமே நடக்கவில்லை. அவர்களுடைய பிள்ளைகளுக்கு படிப்பு கைகூடி வருகிறது, என்னுடைய பிள்ளைகளுக்கு எதுவும் நடக்கவில்லை. அவர்களுக்கு எளிதாக வீடு கட்ட முடிகிறது, வாகனம் வாங்க முடிகிறது, அவர்கள் நினைத்த காரியத்தை விட மேலான ஆசீர்வாதத்தை அவர்கள் பெற்றுக்கொள்ளுகிறார்கள். ஆனால் நானோ ஆண்டவர் ஆண்டவர் என்று சொல்லி தேடினாலும் கூட, பல நாட்கள் முயற்சி செய்தாலும் கூட எனக்கு அந்த நன்மை கிடைக்கவில்லை. நான் ஒரு ஒதுக்கப்பட்டவனாக இருக்கிறேன். நான் அவர்களுடைய ஆசீர்வாதத்தை பார்க்கிற நிலைமையில் தான் இருக்கிறேன். நான் அதை பெற்று அனுபவிக்கக்கூடிய இடத்தில் நான் இல்லை என்கிறதான நிலைமையில தான் இன்றைக்கு நீங்களும் வைக்கப்பட்டிருக்கலாம்.
அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அந்த அசட்டை பண்ணப்பட்டிருந்த அந்த கற்சாடியை தேவன் ஆச்சரியமான கற்சாடியாக, இன்பமான ரசம் கொடுக்கிற கற்சாடியாக எப்படி மாற்றினாரோ அதே போல உங்களுடைய வாழ்வையும் ஆச்சரியமூட்டுகிற விதத்திலே கர்த்தர் மாற்றுவார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அல்லேலூயா. நிச்சயமாக ஆச்சரியம் கொடுக்கிறதான ஒரு இடத்திலே கர்த்தர் உங்களை மாற்றுவார் இந்த கற்சாடியை போல. அப்படியானால் அந்த கற்சாடி என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி நான் பார்க்கும் பொழுது ஒரு மூன்று சின்ன பாயிண்டுகளை வேகமாக நான் சொல்லுகிறேன். முதலாவது, இந்த கற்சாடி காத்திருந்தது. அது நான் முதல்ல சொன்னது போல, கற்பனை பண்ணது போல அது பேசியிருக்கலாம். ஆனால் அது காத்திருந்தது. நீங்களும் நானும் அந்த கற்சாடியை போல ஆண்டவருடைய வேலைக்காக காத்திருக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அல்லேலூயா. அதை நாம் கற்பனை பண்ணி அது ஒரு விசுவாசி அல்லது அது ஒரு ஆண்டவருடைய பிள்ளை அப்படிங்கிற நிலைமையில நம்ம அதை பார்த்துருப்போம்னு சொன்னா, பார்ப்போம்னு சொன்னா, நீங்களும் நானும் என்ன செய்யணும்? மற்றவங்களுக்கெல்லாம் ஆசீர்வாதம் நடக்குது, எனக்கு இல்லைன்னு சொல்லி ஏங்குவதை விட்டுவிட்டு நீங்களும் நானும் காத்திருக்கிறவர்களாக இருக்க வேண்டும். நாம் அந்த கற்சாடி என்று சொல்லி எடுத்துக்கொள்வோமானால் நாம் காத்திருக்கிற கற்சாடியாக இருக்க வேண்டும். ஒன்று பேதுருவிலே அழகாக பேதுரு சொல்லுகிறார், 5வது அதிகாரம் 6வது வசனத்தை வாசித்து பாருங்கள். ஏற்ற காலத்தில் அவர் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கரத்துக்குள்ளால அடங்கி இருங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏற்ற காலத்திலே கர்த்தர் உயர்த்துவார். அல்லேலூயா. அதை ஆங்கிலத்திலே ஒரு டிரான்ஸ்லேஷன் இப்படியாக சொல்லுகிறது, He will promote you at the right time என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சரியான நேரத்தில், சரியான நேரத்திலே கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார், உயர்த்துவார். இன்னொரு டிரான்ஸ்லேஷன் டியூ டைம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப ஏற்ற நேரத்திலே, சரியான நேரத்திலே, உனக்கென்று குறித்த நேரத்திலே, குறித்த நாளிலே. அங்க அந்த வசனம் ரெண்டாம் அதிகாரம் எப்படி ஆரம்பிக்குது? மூன்றாம் நாளிலே. பாருங்க, அது வரைக்கும் அந்த கற்சாடி அங்கதான் இருந்துச்சு. நீங்க அது வரைக்கும் ஒதுக்கப்பட்ட நிலைமையிலே இருக்கலாம். அத்தனை நாள் வரைக்கும், அத்தனை வருஷம் வரைக்கும், அத்தனை மாதம் வரைக்கும் உங்களை யாருமே கண்டுகொள்ளாத நிலைமையிலே, ஒரு புறக்கணிக்கப்பட்ட நிலைமையிலே, அல்லது அசட்டை பண்ணப்பட்ட நிலைமையிலே இந்த கற்சாடியை போல நீங்கள் இருக்கலாம். ஆனால் கர்த்தருக்கென்று சொல்லி வேதத்தின்படி காத்திருப்பீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கென்று உங்களை உயர்த்துவதற்கு ஒரு வேளையை வைத்திருக்கிறார், ஒரு நாளை வைத்திருக்கிறார், ஒரு நாளிகையை முன்குறித்திருக்கிறார், ஒரு நிமிடத்தை வைத்திருக்கிறார். அதற்காக நீங்கள் காத்திருப்பீர்கள் என்று சொன்னால், அந்த வேளை வரைக்கும் அவருடைய பலத்த கரத்திற்குள்ளால் அடங்கி இருப்பீர்கள் என்று சொன்னால், நிச்சயமாக நீங்கள் ஆச்சரியமான கற்சாடியை போல உயர்த்தப்படுவீர்கள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இன்றைக்கு இருக்கிற நிலைமையை பார்க்க வேண்டாம். கர்த்தருக்காக நான் காத்திருந்தேன். தாவீது சொல்லுகிறான், கர்த்தருக்காக நான் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். தாவீதினுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கும் பொழுது 15 வயதிலே கர்த்தர் அவனை அபிஷேகம் பண்ணினார். சவுல் ராஜாவாக இருக்கும் பொழுதே கர்த்தர் அபிஷேகம் பண்ணினார். ஆனால் ராஜாவாக மாறினது 30வது வயதில் தான். 15 வருடங்கள் அவன் சந்தித்த பிரச்சனைகள், போராட்டங்களுக்கு அளவே இல்லை. ஆனால் அவனுக்கு ஒன்று தெரியும், என்னை அபிஷேகித்த தேவன் உண்மையுள்ளவர், என்னை அழைத்த தேவன் உண்மையுள்ளவர், அவர் என்னை நிச்சயமாய் உயர்த்துவார் என்று கர்த்தருக்காக அவன் பொறுமையுடன் காத்திருந்தான்.
வருடங்கள் ஆனாலும், காலங்கள் ஆனாலும், நாட்கள் ஆனாலும் கர்த்தருக்காக பொறுமையோடு காத்திருந்ததினாலே கர்த்தர் அவனை ராஜாவாக, சக்கரவர்த்தியாக உயர்த்தினார். யோசேப்பை பாருங்கள், 17 வயதிலே கர்த்தர் அவனுக்கு தரிசனம் கொடுத்தார். ஆனால் அந்த தரிசனத்திற்கும் வாக்குத்தத்தத்துக்கும் அவனுடைய வாழ்க்கையில் நடந்ததற்கும் சம்பந்தமே இல்லை. எல்லாம் விகற்பமாக நேரெதிராக நடந்து கொண்டே இருந்தது. ஆனால் கர்த்தர் அவனை கைவிட்டாரா? இல்லை. 30வது வயதிலே அவன் முழு எகிப்து தேசத்துக்கும் பார்வோனுக்கு அடுத்த ஸ்தானத்திலே அவன் நிற்கும்படியாக கர்த்தர் அவனை உயர்த்தினார். அது வரைக்கும் அவனுடைய வாழ்க்கையில எண்ணற்ற போராட்டங்கள், எண்ணற்ற பிரச்சனைகள், வீண் பழிகள், சிறைச்சாலைகள், குழியிலே போடப்படுகிற அனுபவங்கள் என்று எவ்வளவோ பிரச்சனைகள் வந்த போதிலும் கூட கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். கர்த்தருடைய தயவு அவனோடு கூட இருந்தது. கர்த்தருடைய கண்கள் அவனை நோக்கி கொண்டே இருந்தது. அவன் கர்த்தருக்காக காத்திருந்தான். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நீங்கள் அசட்டை பண்ணப்பட்டிருக்கலாம். இன்றைக்கு நீங்கள் உங்கள் குடும்பத்தாரால், உறவினரால், நண்பர்களால், உங்களுடைய சொந்த மக்களால், உங்களுடைய சமுதாயத்தால் நீங்கள் புறக்கணிக்கப்பட்டவர்களாக இருக்கலாம். அசட்டை பண்ணப்பட்ட அந்த கற்சாடியை போல நீங்கள் இருக்கலாம். உள்ளே விருந்து தடபடலாக நடக்கிறது, அவர்களுக்கெல்லாம் ஆசீர்வாதம் நடக்கிறது, எனக்கு ஒன்றுமே இருக்கவில்லையே, நடக்கவில்லை என்று ஏங்கிக் கொண்டிருக்கிற நிலைமையில் நீங்கள் இருக்கலாம். ஆனால் நீங்கள் பொறுமையோடு கர்த்தருக்காக காத்திருப்பீர்கள் என்று சொன்னால் கர்த்தர் உங்களை ஆச்சரியமான விதத்திலே உயர்த்துகிற ஒரு நாள் நிச்சயம் உண்டு என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. அல்லேலூயா. இரண்டாவதாக அந்த கற்சாடி என்ன செய்யப்பட்டது? சுத்திகரிக்கப்பட்டது. யோவான் எழுதின சுவிசேஷம் 2வது அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம். 7வது வசனம் சொல்லுகிறது, இயேசு வேலைக்காரரை நோக்கி ஜாடிகளிலே தண்ணீர் நிரப்புங்கள் என்றார். அவர்கள் அவைகளை நிறைய நிரப்பினார்கள். இதில் நாம் ஒரு காரியத்தை கவனிக்க வேண்டும். ஆண்டவர் சொல்லுகிறார் வேலைக்காரரை பார்த்து, ஜாடிகளிலே தண்ணீர் நிரப்புங்கள். அதை சொல்வதற்கு முன்பதாக இந்த வேலைக்காரரை குறித்து நாம் கொஞ்சம் சிந்திக்க வேண்டும். இந்த வேலைக்காரர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தார்கள்? இயேசுவினுடைய தாயினிடத்திலே போய் கேட்கிறார்கள். தாய் சொல்லுகிறார், அவர் உங்களுக்கு என்ன சொல்றாரோ அதை அப்படியே செஞ்சிருங்க என்று சொல்லுகிறார்கள். அப்ப வேலைக்காரர்கள் மனசுல என்ன இருந்துச்சு? இவர் மகிமையான ஆண்டவர், ஏதோ ஒன்று இவரால் செய்ய முடியும் என்கிற விசுவாசம் அவர்களுக்குள்ளால இருந்துச்சு. ஏன் அப்படின்னா, அவர்கள் திராட்சரசம் குறைவுபட்டிருந்தது என்று சொல்லுகிறார்கள். ஆனால் ஆண்டவரை சொல்றாரு, ஜாடிகளை போய் தண்ணியை நிரப்புங்கன்னு. அப்ப தேவை ஒன்று இருக்கிறது, ஆண்டவர் அங்க வேற ஒன்று சொல்றாரு. இது ஏன் அப்படின்னு நாமளா இருந்தா கேள்வி கேட்டிருப்போம். ஒருவேளை ஆண்டவருக்கு நான் சொல்றது புரியலையா? ஆண்டவரே, அங்க தேவை இருக்கிறது திராட்சரசம், அங்க ஜனங்களுக்கு தேவை இருக்கிறது திராட்சரசம், நீர் தண்ணியை நிரப்புன்னு சொல்றாரு, திராட்சரசத்துக்கும் தண்ணிக்கு என்ன சம்பந்தம்? நீங்களும் நானுமா இருந்தா கேள்வி கேட்டிருப்போம். ஆனா வேலைக்காரர்கள் கேள்வி கேட்டார்களா? கேட்கல. இயேசு என்ன சொன்னாரோ அதுக்கு அப்படியே கீழ்ப்படிஞ்சாங்க. தண்ணியை நிரப்புன்னு சொன்னாங்க, நிரப்பிட்டாரு. நிரப்புன்னு சொன்ன ஆண்டவர் சொன்ன உடனே நிரப்பிட்டாங்க. திரும்ப கொண்டு போய் கொடுன்னு சொன்ன உடனே கொடுத்துட்டாங்க. எந்த கேள்வியுமே கேட்கல. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளை, இதுல இருந்து ஒண்ணு புரிஞ்சுக்கிடுங்க. கர்த்தர் என்ன சொல்றாரோ அதை அப்படியே செய்யுங்க.
நீங்க கேள்வி கேட்க வேண்டாம். உங்க மூளை அறிவினாலே உங்க சுய புத்திக்கு எட்டுனபடி நீங்களாகவே கேள்வி கேட்பீர்கள் என்றால் கர்த்தர் செய்ய விரும்புகிற அற்புதம் உங்க வாழ்க்கையில நடக்காது. நீங்கள் கேள்வி கேட்டு உட்கார்ந்து கொண்டிருப்பீர்கள் என்று சொன்னால் தேவன் உங்க வாழ்க்கையில முன்குறித்த ஆசீர்வாதங்களை ஏற்ற சமயத்தில் நீங்க பெற முடியாதபடிக்கு தடையாக இருக்கும். மனித மூளையினால் தேவனுடைய அற்புதத்தை அளக்க முடியாது. தேவனுடைய அற்புதம் என்பது இயற்கைக்கு அப்பாற்பட்டது. அது ஒரு சூப்பர் நேச்சுரல் பவர். அதை மூளை அறிவினால், மனுஷனுடைய அறிவினால் அளக்க முடியாது. அப்ப இந்த வேலைக்காரர்களுக்கு உள்ளால ஒரு விசுவாசம் இருந்துச்சு, இவர் ஏதோ ஒண்ணு செய்ய போகிறார் என்று அவருக்கு மேல ஒரு மரியாதை, ஒரு கனம் இந்த வேலைக்காரர்களுக்கு இருந்தது. அது நிமித்தம் இவங்க என்ன செய்திருப்பாங்க? நிரப்புங்கன்னு சொன்ன உடனே அந்த ஜாடியை உடனே நிரப்பியிருக்க மாட்டாங்க. அந்த ஜாடி அது வரைக்கும் சுத்திகரிக்கப்படாதது, அது வரைக்கும் கழுவப்படாதது இல்லையா? அது வரைக்கும் அது அசட்டை பண்ணப்பட்டதாக கிடந்தது. உடனே இவங்க போய் அதை செய்திருந்ததான ஒரு காரியம், அதை சுத்திகரித்தார்கள். அதை உள்ளும் புறமும் அதை கழுவினார்கள். அதை நிரப்புவதற்கு முன்பதாக அவர்கள் செய்திருக்க வேண்டிய ஒரு காரியம் சுத்திகரிப்பு. இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில சுத்திகரிப்பு இருக்கிறதா? நீங்கள் ஒரு ஆச்சரியமான கற்சாடியாக மாற வேண்டுமா? உங்களுடைய ஜீவியம் ஒரு ஆச்சரியமான வாழ்வாக மாற வேண்டுமா? மற்றவர்கள் பார்த்து வியக்கக்கூடிய அளவுக்கு ஒரு ஆச்சரியமான இடத்திலே நீங்கள் மாற வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய ஜீவியத்திலே சுத்திகரிப்பு அவசியம். அதனால் தான் 2 கொரிந்தியர் 7வது அதிகாரம் 1வது வசனத்திலே வாசிக்கிறோம், இப்படி இருக்க பிரியமானவர்களை, மாம்சத்திலும் ஆவியிலும் உண்டான எல்லா அசுசியும் நீங்க நாம் நம்மை சுத்திகரித்துக் கொள்வோம் என்று பவுல் சொல்லுகிறார். அப்ப நம்முடைய மாம்சத்திலேயும் நம்முடைய ஆவியிலேயும் நம்முடைய ஆத்துமாவிலேயும் அனுதினமும் ஒரு சுத்திகரிப்பு தேவை. பாவம் வந்து ஒட்டிக்கொள்ளும், உலக ஆசாபாசங்கள் வந்து ஒட்டிக்கொள்ளலாம், மாம்சத்தின் இச்சைகள் வந்து ஒட்டிக்கொள்ளலாம், அவ்விசுவாசம் வந்து ஒட்டிக்கொள்ளலாம், கீழ்ப்படியாமைகள் வந்து ஒட்டிக்கொள்ளலாம், பெருமையின் எண்ணங்கள் வந்து ஒட்டிக்கொள்ளலாம். இவைகளை எல்லாவற்றையும் நாம் அனுதினமும் சுத்திகரிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே, பரிசுத்த ஆவியினாலே, கர்த்தர் நமக்கு தந்திருக்கிற சத்திய வசனத்தினாலே நாம் ஒவ்வொரு நாளும் நம்மை சுத்திகரிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். யார் யாரெல்லாம் தன்னை சுத்திகரிப்புக்கு என்று ஒப்புக் கொடுக்கிறார்களோ அவர்களுடைய பாத்திரம் நிரம்பும். அவர்களுடைய பாத்திரத்தை கர்த்தர் நிரப்புவார். அவர்கள் இந்த வேலைக்காரர்கள் அதை நிரப்புவதற்கு முன்பதாக அந்த கற்சாடிகளை சுத்திகரித்தார்கள். ஏனென்றால் அது நிரப்பப்பட போகிறது. அந்த பாத்திரம் நிரப்பப்படுவதற்கு முன்பதாக அது சுத்திகரிக்கப்பட வேண்டும். அல்லேலூயா. உங்க வீட்டுக்கு ஒரு கெஸ்ட் வராங்க, நீங்க அவங்களுக்கு டீ காஃபி கொடுக்குறீங்க அல்லது ஜூஸ் கொடுக்குறீங்க. ஓடி போய் அழுக்கா கிடக்கிறதான பாத்திரத்தில் அப்படி எடுத்து கொடுப்போமா? இல்லை இல்லை இல்லை. ஏன்னா வந்திருக்கிறவங்க சிறப்பு விருந்தினர்கள். அப்போ அவங்களுக்கு என்ன செய்யணும்? பாத்திரத்தை முதலாவது கழுவணும், அது சுத்திகரிக்கப்படணும். சுத்திகரிக்கப்பட்டு அதில் பயன்படுத்துவாங்க. சுத்திகரிக்கப்படாத ஒரு பாத்திரத்தை நம்ம யாரும் பயன்படுத்த மாட்டோம். அது மாத்திரமில்லை, இது இங்கே சொல்லுகிறவர் இயேசு.
அவர் மகிமையான காரியத்தை ஏதோ ஒன்று செய்ய போறாங்கிற விசுவாசம் இவங்களுக்குள்ளால இருக்குது. அதனால அதை போய் சுத்திகரித்தாங்க. இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில சுத்திகரிப்பு இருக்கிறதா? இன்றைக்கு ஒரு நாள் நான் ரட்சிக்கப்பட்டேன், இன்றைக்கு ஒரு நாள் நான் மனம் திரும்பினேன், இன்றைக்கு ஒரு நாள் நான் அபிஷேகத்தை பெற்றேன், அது எனக்கு போதும் என்கிற நிலைமையில நான் உட்கார்ந்து கொண்டிருக்கிறோமா? இல்லை தேவனுடைய பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் நாம் நம்மை சுத்திகரிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் நாம் பரிசுத்தமாக்கப்பட அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதனால தான் வெளிப்படுத்துகிற விசேஷத்திலே ஆண்டவர் சொல்லுகிறார், எச்சரிக்கையாக சொல்லுகிறார், அநியாயம் செய்கிறவன் இன்னமும் அநியாயம் செய்யட்டும், அசுத்தமா இருக்கிறவன் இன்னமும் அசுத்தமா இருக்கட்டும், பரிசுத்தமாக்கப்படுகிற நீ இன்னமும் பரிசுத்தமாகு. அப்ப பரிசுத்தத்துக்கு அளவு இருக்கிறதா? பரிசுத்தத்துக்கு அளவு இருக்கிறதா? இவ்வளவு வந்துட்டு போதும்னு இருக்குதா? அளவு இருக்குது. எந்த அளவு? இயேசு கிறிஸ்துவினுடைய பூரண வளர்ச்சியின் அளவு. அவர் எந்த அளவுக்கு பரிசுத்தமா இருக்கிறாரோ அந்த அளவுக்கு நீ நானும் மாற வேண்டும். அதுதான் அளவு. அப்ப பரிசுத்தமாக்கப்படுதல் என்பது டெய்லி ப்ராசஸ். ஒவ்வொரு நாளும் சுத்திகரிக்கப்பட வேண்டும். நம்முடைய ஆவியிலேயும் நம்முடைய ஆத்துமாவிலேயும் நம்முடைய மாம்சத்திலேயும் அசுசிகள் வந்து ஒட்டி கொள்ளும் பொழுது, பாவங்கள் வந்து ஒட்டி கொள்ளும் போது உடனே தேவ சமூகத்திலே நாம் வர வேண்டும். அவருடைய நாமத்திலே நாம் வர வேண்டும். அவருடைய இரத்தத்தாலே நாம் கழுவப்பட வேண்டும். அவருடைய ஆவியினால் நாம் நிரப்பப்பட வேண்டும். சுத்த ஜலமாகிய இந்த சத்திய வசனம் நம்ம மேல விழ வேண்டும். நம்முடைய இருதயத்துக்குள்ள பிரவேசிக்க வேண்டும். நம்முடைய கண்களின் ஊடாக இருதயத்துக்குள்ள பிரவேசிக்க வேண்டும். அப்படி போகும்போது ஆத்துமாவிலேயும் ஆவியிலேயும் மாம்சத்திலேயும் ஒரு பெரிய சுத்திகரிப்பை கர்த்தர் கட்டளையிடுவார். அது நீங்களும் நானும் நமக்கு நாமே உண்டாக்கி கொள்ளுகிறதான சுத்திகரிப்பு அல்ல, அது தெய்வம் நமக்கு தருகிற சுத்திகரிப்பு. 2 தீமோத்தேயுவின் புஸ்தகம் 2வது அதிகாரம் 21வது வசனத்தை வாசித்து பாருங்கள். அங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் ரொம்ப தெளிவாக சொல்லுகிறார், ஆகையால் ஒருவன் இவைகளை விட்டு தன்னை சுத்திகரித்து கொண்டால் அவன் பரிசுத்தமாக்கப்பட்டதும் எஜமானுக்கு உபயோகமானதும் எந்த நற்கிரியைக்கும் ஆயத்தமாக்கப்பட்டதுமான கனத்துக்குரிய பாத்திரமாக இருப்பான். அப்ப எஜமான் உபயோகப்படுத்துகிற பாத்திரமாக இருக்க வேண்டும் என்றால் அதற்கு முன்பதாக என்ன வேண்டும்? சுத்திகரிப்பு வேண்டும். எஜமான் உன்னை பயன்படுத்தணுமா? எஜமான் உன்னை ஆச்சரியமான வாழ்க்கையை உள்ளவனாக மாற்றணுமா? எஜமானுடைய ஜீவியத்தை ஆச்சரியமா மாற்றணுமா? அசட்டை பண்ணப்பட்டிருந்த நீ ஆச்சரியமாய் மாற வேண்டும் என்று சொன்னால் உன்னுடைய பாத்திரம் சுத்திகரிக்கப்பட வேண்டும். பாவங்கள் நீங்க, அக்கிரமங்கள் நீங்க, மீறுதல்கள் நீங்க, நாம் நம்மை சுத்திகரிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அந்த சுத்திகரிப்புக்கு நாம் நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். அது தினந்தோறும் நடக்க வேண்டும். அப்படி நாம் நம்மை சுத்திகரிக்க ஒப்பு கொடுப்போம் என்று சொன்னால் பரிசுத்த ஆவியானவர் நம்மை நிச்சயமாக சுத்திகரிப்பார். சுத்திகரித்து அடுத்த ப்ராசஸ் நம்மை நிரப்புவார். அல்லேலூயா. அப்ப முதலாவது அது காத்திருந்தது அந்த கற்சாடி, இரண்டாவது அது சுத்திகரிக்கப்பட்டது அந்த கற்சாடி, மூன்றாவது தான் அது நிரப்பப்பட்டது. ரெண்டாவது அதிகார யோவானிலே நாம் வாசிக்கிறோம். அந்த 6வது வசனத்திலே சொல்லப்பட்ட 7வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, இயேசு வேலைக்காரரை நோக்கி ஜாடிகளிலே தண்ணீர் நிரப்புங்கள் என்றார். அவர்கள் அவைகளை நிறைய நிரப்பினார்கள். பாத்தீங்களா? சுத்திகரிக்கப்பட்டதுக்கு பிறகுதான் அந்த பாத்திரம் நிரப்பப்பட்டது. அப்ப நீ நிரப்பப்பட வேண்டும் என்று சொன்னால், அவருடைய ஆவியால் நிறைக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், அவருடைய அபிஷேகத்தால் நிரம்ப வேண்டும் என்று சொன்னால், உன் பாத்திரம் உள்ளும் புறமும் சுத்திகரிக்கப்பட்டிருக்க வேண்டும். அதிலே அசூசிகள் இருக்கக்கூடாது.
அபிஷேகத்தை பெறுவதற்கு என்ன வழி? யாராகிலும் தலையில வந்து கை வச்சாச்சுன்னா அபிஷேகம் வந்துருமா? அல்லது இந்த ஊருக்கு போனா அபிஷேகம் பெற்றுடலாமா? இவர் இந்த சகோதரர், இந்த போதகர் என் தலை மேல கை வச்ச அபிஷேகம் வந்துருமா? இந்த ஊருக்கெல்லாம் வண்டி கட்டி போகணுமா? நான் சொல்லுகிறேன், அறையை பூட்டி கொண்டு நாலு செவுத்துக்குள்ளால உன்னுடைய வீட்டு அறையை நீ பூட்டி கொண்டு அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவை நோக்கி உன்னுடைய பாவம் நீங்கும்படியாக உன்னுடைய அக்கிரமங்களை அறிக்கை செய்து, ஆண்டவரே நான் ஒரு பாவி என்பதை ஒத்துக்கொண்டு உன்னுடைய பாவங்கள் எல்லாம் ஆண்டவருடைய சமூகத்தில் அறிக்கை செய்து உன்னை சுத்திகரிப்பதற்கு ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுப்பாய் என்று சொன்னால், யாரும் இல்லாத அந்த அறையிலேயே பரிசுத்த ஆவியானவர் உன்னை நிரப்புவார். எந்த சந்தேகமும் இல்லை. நிச்சயமாக தேவன் உன்னை நிரப்புவதற்கு போதுமானவர். ஆனால் அதற்காக அவரிடத்திலே போனாதான் இவரிடத்திலே போனாதான் என்று சொல்லி அல்ல. அப்படி ஊழியக்காரர்களை கர்த்தர் தலையிலே கை வைத்து ஜெபித்து நிரப்புகிறவர்கள் உண்டு. அதை நான் குறைத்து மதிப்பிடவில்லை. அவர்கள் ஜெபிக்கும் பொழுது தேவன் பரிசுத்த ஆவியானவர் நிரப்புகிறார். வேதத்திலேயும் ஆதாரம் இருக்கிறது, நிரப்புகிறார். ஆனால் அது மட்டுமே அபிஷேகம் பெறுவதற்கான வழி அல்ல. நீ உன்னுடைய அந்தரங்கத்திலே ஆண்டவருடைய சமூகத்திலே முழங்கால் படியிட்டு உன்னுடைய பாவங்களை அறிக்கை செய்து ஆண்டவரே என்னை சுத்திகரியும் என்று சொல்லி கதறுவாய் என்று சொன்னால் இன்றைக்கே கர்த்தருடைய அபிஷேகித்து உன்னுடைய பாத்திரத்தை நிரப்புவார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் சுத்திகரிக்கப்படாத ஒரு பாத்திரம் நிச்சயமாக நிரப்பப்படாது. அல்லேலூயா. நீ நிரப்பப்பட்ட பாத்திரமாக மாறிவிட்டாய் என்று சொன்னால் மனம் வீசுகிறவனாய் மனம் வீசுகிறவளாய் மாறிவிடுவாய். நிரப்பப்பட்டு விட்டாய் என்று சொன்னால், உன் பாத்திரம் கர்த்தருடைய ஆவியினால் நிரம்பி விட்டது என்று சொன்னால், உன்னுடைய இருதயம் கர்த்தருடைய ஆவியினால் நிரம்பி விட்டது என்று சொன்னால், அந்த கற்சாடியில நிரப்பப்பட்ட உடனே என்னாச்சு பாருங்க, மொண்டு கொண்டு போய் உள்ளால கொடுத்தாங்க. எல்லா வேலைக்காரர்கள் மொண்டு உள்ளால கொண்டு போய் கொடுக்குறாங்க. எல்லாரும் சாப்பிட்டுட்டு, இவ்வளவு ருசியுள்ள ரசத்தை இவ்வளவு நேரம் வைத்திருந்தீரா? முதல்ல தான் ருசி குறைஞ்சதை கொடுப்பாங்க. முதல்ல ருசி குறைஞ்சதை கொடுத்துட்டு, முதல்ல ருசி கூடினதை கொடுத்துட்டு ரெண்டாவது ருசி குறைஞ்சதை கொடுப்பாங்க. ஆனா இந்த கல்யாணம் டிஃப்ரெண்டா இருக்குது, இந்த ரசம் வித்தியாசமா இருக்குது. அவர்களுக்கெல்லாம் ஆச்சரியம், ஆச்சரியம். எங்க இருந்து வந்தது? கற்சாடியிலிருந்து வந்தது. அல்லேலூயா. உன்னுடைய வாழ்வையும் கர்த்தர் உன்னிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகளை ஆச்சரியமானதாக மாற்றுவார். உன்னிலிருந்து புறப்படுகிறதான நடத்தைகளை, உன்னிலிருந்து புறப்படுகிறதான ஜீவியத்தை, உன்னிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகள் மதுரமானதாக மாறும். மற்றவர்களுக்கு அது மிகவும் இனிமையானதாக மாறும். உன் ஜீவியம், உன் நடத்தை, உன் பேச்சு, உன்னுடைய சகல காரியங்களும் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமானதாக மாறும். இயேசு அப்படிப்பட்ட ஒரு நிரம்பின கற்சாடியாக இந்த பூமியிலே வாழ்ந்தார். வேதம் சொல்லுகிறது, அவருக்கு பரிசுத்த ஆவியானவருடைய நிறைவு அளவில்லாமல் கொடுக்கப்பட்டிருந்தது. அவர் போன இடமெல்லாம் ஆச்சரியம். அவருடைய போன இடமெல்லாம், அவருக்கு பாதங்கள் பட்ட இடத்திலெல்லாம் பரிசுத்தம், அவர் பாதம் பட்ட இடத்திலெல்லாம் அற்புதம். அவர் இந்த பூமியில 33.5 ஆண்டுகள் வாழ்ந்தார். அவர் போன இடங்களில் எல்லாம் அதிசயம். ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் அங்கே உண்டானது. ஒரு தாக்கம் அங்கே உண்டாக்கிட்டு தான் போனார் ஆண்டவர். ஒரு அற்புதத்தை அங்கே செய்து கொண்டு தான் போனார். காரணம் என்ன? அவர் ஆவியினால் நிரப்பப்பட்டவராக இருந்தார். நிரம்பி வழிகிற பாத்திரமாக கர்த்தர் இருந்தார்.
இன்றைக்கு கர்த்தர் அப்படிப்பட்ட ஒரு நிரம்பி வழிகிற ஒரு கற்சாடியாய் கர்த்தர் உன்னை மாற்ற விரும்புகிறார். உன்னிலிருந்து புறப்படுகிறதான கனிகள், உன்னிலிருந்து புறப்படுகிறதான கிரியைகள் உன்னை உனக்கும் ஆசீர்வாதமாகவும் மற்றவர்களை அது ஆசீர்வாதமாய் மாற்றுகிறதாக உன்னை மாற்ற விரும்புகிறார். நீ நினைத்து கொண்டிருக்கலாம், அசட்டை பண்ணப்பட்டிருக்கிறேன், வெளியே கிடக்கிறேன், தேடுவார் இல்லை, என்னை கவனிப்பார் இல்லை, என்னை கண்டுகொள்வார் இல்லை என்று சொல்லி அந்த கற்சாடியை போல வெளியே தள்ளப்பட்டதான நிலைமையில நீ இருப்பாயனால் உனக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னை ஆச்சரியமான ஒரு பாத்திரமாக, உன்னை ஆச்சரியமான எஜமானுக்கு உபயோகமான ஒரு பாத்திரமாக, எந்த நற்கிரியைக்கும் ஆயத்தமான பாத்திரமாக, எல்லாருக்கும் பிரயோஜனம் உள்ளதான ஒரு கற்சாடியாக, ஆச்சரியமான கிரியைகளை உன்னிலிருந்து வெளிப்படுத்துகிற ஒரு கற்சாடியாக நான் உன்னை மாற்ற விரும்புகிறேன். அதற்கு நீ செய்ய வேண்டியதெல்லாம் கர்த்தருடைய கரத்திலே அடங்கியிருந்து காத்திருப்பது மாத்திரமல்ல, உன்னை சுத்திகரிப்பதற்கு உன்னை ஒப்புக்கொடு. சங்கீதம் 23வது சங்கீதத்திலே நாம் வாசிக்கிறோம், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது என்று தாவீது சொல்லுகிறான். அல்லேலூயா. நம்முடைய பாத்திரம் ஒவ்வொரு நாளும் நிரம்பி வழியட்டும். சுத்திகரிக்கப்பட்டோம் என்று சொன்னால் நம்முடைய பாத்திரம் நிரம்பி வழியும். நிரம்பி வழியும் பொழுது அது மற்றவர்களையும் நிரப்பும். அதிலிருந்து வெளிப்படுகிற ரசம் மற்றவர்களுக்கு இனிமையானதாக, ஆசீர்வாதமானதாக மாறும். இன்றைக்கு கர்த்தர் உங்களை என்னை அப்படி மாற்ற விரும்புகிறார். அசட்டை பண்ணப்பட்டிருந்த கற்சாடி ஆச்சரியமாய் மாறினது. அதே போல கர்த்தர் உன்னையும் மாற்ற விரும்புகிறார். கர்த்ததாமே அப்படி உங்களை மாற்றுவாராக என்று சொல்லி உங்களை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நாம் யாவரும் ஜெபம் பண்ணுவோமா? நல்ல தகப்பனே, அன்பு பிதாவே, ஸ்தோத்திரம். இந்த ஆஸ்வதிக்கப்பட்டதான நல்ல நேரத்துக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த வசனங்களை நாங்கள் வாசித்து தியானிக்கும் பொழுது அப்பா ஸ்தோத்திரம், எங்களுடைய உள்ளங்கள் கொழுந்து விட்டு எரிகின்றன. கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். அந்த கற்சாடியை போலதான் இன்றைக்கு எங்களுடைய வாழ்வு இருக்கிறதப்பா. நாங்கள் அசட்டை பண்ணப்பட்டவர்களாய், புறக்கணிக்கப்பட்டவர்களாக நாங்கள் இருக்கிறோம். கர்த்தாவே, எங்களுடைய வாழ்வை உம்முடைய கரத்தில் நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். அந்த கற்சாடியை போல கர்த்தருடைய வேலைக்காக நாங்கள் காத்திருக்கவும், எங்களை சுத்திகரிக்கிறதற்கு எங்களை நாங்கள் ஒப்பு கொடுக்கவும், நாங்கள் நிரப்பப்படுவதற்கு எங்களை ஒப்பு கொடுக்கவும் எங்களை தாழ்த்தி இந்த நேரத்திலே தருகிறோம். இந்த வசனத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தாவே உம்முடைய கரத்திலே தருகிறேன். கர்த்தர் ஒவ்வொருவரையும் ஆச்சரியமானவர்களாக மாற்றுங்க. ஒவ்வொருடைய வாழ்வையும் மதுரமானதாக, இனிமையானதாக மாற்றுங்க. இவர்கள் கனி கொடுக்கிற அந்த கனிகள் இன்பமானதாய் மதுரமானதாய் மாறட்டும். இவருடைய ஜீவியங்கள், இவருடைய நடத்தைகள், இவர்கள் போகிற வருகிற இடங்கள் எல்லாவற்றிலும் ஆசீர்வாதம் நிரம்பி இருக்க உதவி செய்யும். ஒவ்வொருவரையும் ஆசீர்வாதமான கரம் நிரப்பட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். பிதா, குமாரன், பரிசுத்தாவின் நாமத்திலே ஆண்டவரே, இந்த செய்தியை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் அப்படியே கர்த்தர் மாற்றும்படி வாழ்த்தி நான் ஆசீர்வதிக்கிறேன் அப்பா. நீர் அப்படி செய்கிறதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Praise the Lord.